வணக்கம் நேயர்களே, Salem 5 ரோடு குரங்குச்சாவடியில் அருமையான இடம் ஒன்று, வீட்டு மனை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு திசை பார்த்ததுங்க. இதில் 40க்கு 60 அப்படிங்கிற அளவில் 2400 சதுரடி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது குரங்குச்சாவடியில் முகில் நகர் இந்த இடத்துல இந்த இடம் இருக்குதுங்க. மொத்தம் 2400 சதுரடி. இதனோட ஃப்ரண்ட் ரோடு 30 அடி ரோடுங்க. இது அப்ரூவ்டு பிளாட்டுங்க. இதில் காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் இதில் ஒரு போரும் இருக்குங்க. சுற்றி பாருங்கள், காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. இதில் ஒரு போர் போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா Salem 5 ரோடு சைதன்யா ஸ்கூல். இந்த சைதன்யா ஸ்கூல் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. அருமையான இடங்க. குரங்குச்சாவடி, 5 ரோடு, சைதன்யா ஸ்கூல் இது எல்லாமே சேலத்தில் ரொம்ப ஃபேமஸான இடங்க. இந்த இடத்துல இப்படி ஒரு இடம் கிடச்சிருக்கு. அதனால் இந்த இடம் பிடிச்சிருந்தா வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இம்மிடியட்டாக இதை வாங்கிக்கோங்க. இதனோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 7000 ரூபாய் சொல்கிறாங்க. தெற்கு வாசலுங்க. 60க்கு 40ங்கிற அளவுக்கு இருக்குது. அதான் மொத்தம் 2400 சதுரடி, 30 அடி ரோடுங்க, ஃப்ரண்ட் ரோடு. இது குரங்குச்சாவடியில் முகில் நகரில் இருக்குது. இதனோட ரேட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 7000 ரூபாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா இம்மிடியட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அருமையான இடங்க. வீட்டு வாடகையும் இங்கே நல்ல வாடகை வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.